Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண் மருத்துவரை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியது ஏன்? சந்தேக நபர் வாக்குமூலம். கொலை செய்யப்பட்டு பாலத்தில் இருந்து வீசப்பட்ட இளைஞனின் சடலம். கண்டியில் இளம் பிக்கு உயிரிழப்பு, தீவிர விசாரணையில் போலீசார். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மோசமான நிலை, வெளியான அதிர்ச்சி தகவல்கள். புறக்கோட்டையில் பாரிய தீ விபத்து. கொட்டி தீர்க்க போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தப்பி சென்ற 20 ராணுவ வீரர்கள் கைது. தேங்காய் திருடச் சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. தொடர்பான விரிவான செய்திகள். அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 34 வயது சந்தேக நபர் நேற்று இரவு அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று காலை கல்நேவ கெலபதுகம பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நபர் தொடர்பான பல உண்மைகளை கல்நேவ போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவர் சிறையிலிருந்து பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மட்டுமே இருந்தது தனக்கு தெரிய வந்துள்ளதாக ஒப்புக்கொண்டுள்ளார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்துபவர் என்றும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகளில் சந்தேக நபர் அப்பகுதியில் உள்ள பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடியிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் பெயருள்ள ஒருவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் விரிவான விசாரணை நடத்தி இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டார். ஹம்பாந்தோட்டை அங்குணுகொலபலச அபேசேகரகம வீதியில் கீரிய கொடல்ல சந்திக்கு அருகிலுள்ள அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் இளைஞனின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்தில் இருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்தில் இருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்றும் இது விபத்தாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்தவர் 23 வயதான அபேசிங்க விஜய் நாயக்கம் சந்தீப லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணுகொலபலச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கண்டியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து கிடந்த 27 வயது புத்த துறவியின் மரணம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கண்டியில் உள்ள உடகியுள்வள பகுதியிலுள்ள ஆரண்ய சேனாசனத்தில் 27 வயது புத்த துறவி ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்துள்ளார். ஆரண்ய சேனாசனத்தில் தனியாக வசித்து வந்த குறித்த புத்த துறவி அவரது படுக்கையில் இறந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் நடந்த நேரத்தில் சேனாசனத்தின் தலைமை துறவி அவிசாவள பகுதிக்கு கற்பிப்பதற்காக சென்றுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் குறித்த ஆரம்ப விசாரணைகளில் மரணத்திற்கான காரணம் குறித்து எந்தவித விவரங்களும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 15 முதல் 17 வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகும் போக்கு அதிகரித்து வருவதாக தேசிய அபயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களுக்கு மாற்றாக சுமார் 150 வகையான மருந்துகள் பயன்படுத்தப்படுவதால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அந்த சபையின் தலைவர் வைத்திய நிபுணர் இந்திகா வன்னிநாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட 1,62,000 பேர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பொன்றில் நாட்டில் 92,000 முதல் 1,00,000 பேர் வரை போதைப்பொருள் அடிமைகளாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை புற்றுநோய் நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் வலி நிவாரணிகள் உள்ளிட்ட பல மருந்துகள் போதைக்கு அடிமையானவர்களால் அதிகளவில் தவறாக பயன்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெரியவர்கள் மட்டுமல்லாது 15 முதல் 17 வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் இத்தகைய போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புறக்கோட்டை பிரதான வீதியிலுள்ள சிவப்பு பள்ளிவாசலுக்கு அருகிலுள்ள ஒரு கடையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைக்க 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இராணுவ முகாம்களில் இருந்து தப்பி சென்ற 20 இராணுவ வீரர்கள் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இராணுவ வீரர்கள் கண்டி, கட்டுகஸ்தோட்டை மற்றும் அலவத்துக்குடி ஆகிய பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி போலீசாருக்கு கிடைத்த முக்கிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போதே இவ்வாறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இராணுவ வீரர்கள் கண்டி பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் பணிபுரிந்து வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் தெரிவித்திருந்தார். உத்தியோகபூர்வமற்ற முறையில் இராணுவத்தில் இருந்து விலகிய அல்லது படை இடை நீக்கம் செய்யப்பட்ட இராணுவ வீரர்களே குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். குருநாகல் உகுமிய பகுதியில் தேங்காய் திருடச் சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் குருநாகல் வாரியப்புல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞனே காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இந்த இளைஞன் உகிமிய பிரதேசத்தில் உள்ள தென்னந்தோப்பு ஒன்றுக்குள் சென்று தேங்காய் திருட முயன்றுள்ளார். இதன்போது தென்னந்தோப்பின் உரிமையாளர் இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞன் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சந்தேக நபரான தென்னந்தோப்பின் உரிமையாளர் 12 ரக போர் துப்பாக்கியுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வாரியப்புல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவர் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பீரம்புகெதர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.